Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது.
Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது.
பிரியமானவர்களே, அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பிரியமானவர்களே, அனைவருக்கும் ஆண்டவராகிய கிறிஸ்துவின் நாமத்தினாலே கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு ஒரு அடையாளம்.
இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு ஒரு அடையாளம்.
ஆம் பிரியமானவர்களே, இந்த அடையாளமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை நாம் எப்படி கொண்டாட வேண்டும் என்கிறதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.
ஆம் பிரியமானவர்களே, இந்த அடையாளமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை நாம் எப்படி கொண்டாட வேண்டும் என்கிறதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.
பிரியமானவர்களே, வாசிக்கலாம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம்.
வாசிக்கலாம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம்.
இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாள்.
இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாள்.
ஆம் பிரியமானவர்களே, ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் எல்லோருக்கும் தெரியும்.
பிரியமானவர்களே, 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் அதற்கு முன்பாகவே அதே ஏசாயா சொல்லப்பட்டதுதான் 7ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம்.
அதற்கு முன்பாகவே அதே ஏசாயா தீர்க்கதரிசியால் சொல்லப்பட்டதுதான் இந்த 7ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். அப்படியே மத்தேயு எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் வசனம் 22, 23 பார்க்கிறோம்.
சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் வசனம் 22, 23.
தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தராலே உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இதெல்லாம் நடந்தது.
தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தராலே உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இதெல்லாம் நடந்தது.
அவன், இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாள் என்று சொன்னான்.
அவன், இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாள் என்று சொன்னார்.
இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம்.
இம்மானுவேல் தேவன் இருக்கிறார் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மத்தேயு 1ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தின்படி ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சிக்க பிறந்தார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மத்தேயு 1ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தின்படி ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிக்க பிறந்தார். அப்போ ஹாப்பி பர்த்டே யாருக்கு? கேக் யாரு கட் பண்ணணும்?
அப்போ ஹாப்பி பர்த்டே யாருக்கு?
புது ட்ரெஸ் யாரு போட்டுக்கணும்?
கேக் யாரு கட் யாரு
எல்லாமே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு தானே.
எல்லாமே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு தானே.
ஆனா நாம என்ன பண்றோம்?
ஆனா நாம என்ன பண்றோம்?
நமக்கு என்னமோ ஹாப்பி பர்த்டே மாதிரி நாம கேக் சாப்பிடுறோம், நாம புது ட்ரெஸ் போட்டுக்கிறோம், நாம பிரியாணி சாப்பிடுறோம்.
நமக்கு என்னமோ ஹாப்பி பர்த்டே நாம கேக் நாம புது ஆனா ஆண்டவராகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஹாப்பி பர்த்டேவுக்கு நாம அவருக்கு என்ன செய்யறோம்?
ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஹாப்பி பர்த்டேவுக்கு நாம அவருக்கு என்ன செய்யறோம்? At least happy birthday to ஜீசஸ்னாவது சொல்றோமா?
ஹாப்பி பர்த்டே டு சொல்றோமா?
கிடையாது. பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு மட்டும் கை கொடுக்கிறோம், விஷ் you happy கிறிஸ்துமஸ் சொல்றோம்.
கிடையாது. பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு மட்டும் கை கொடுக்கிறோம், ஆனா அதனால பிரயோஜனம் என்ன தெரியுமா?
ஆனா அதனால பிரயோஜனம் என்ன பிரியமானவர்களே? ஆண்டவருக்கு நாம் மனமோ வந்து இன்று ஒரு நாளாவது எங்களை பாவத்திலிருந்து ரட்சிக்க பிறந்தீரே, நன்றி அப்பா என்று சொல்றோமா?
ஆண்டவருக்கு நாம் மனமோ வந்து இன்று ஒரு நாளாவது பாவத்திலிருந்து ரட்சிக்க பிறந்தீரே, நன்றி அப்பா என்று சொல்றோமா?
இல்ல. உங்க சந்தேகம் எனக்கு புரியுது. இயேசுவுக்கு எப்படி கேக் கொடுக்க முடியும், பிரியாணி கொடுக்க முடியும், புது ட்ரெஸ் கொடுக்க முடியும், அப்படித்தானே யோசிக்கிறீங்க?
சந்தேகம் எனக்கு இயேசுவுக்கு எப்படி பிரியாணி கொடுக்க முடியும், யோசிக்கிறீங்க?
கண்டிப்பா முடியும் பிரியமானவர்களே. மத்தேயு 25ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம் முதல் கண்டிப்பாக வாசியுங்கள்.
மத்தேயு 25ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம் முதல் கண்டிப்பாக வாசியுங்கள்.
அப்பொழுது உங்களுக்கு எல்லாமே புரிந்துவிடும். ஒரு வசனத்தை மட்டும் நான் சொல்கிறேன்.
எல்லாமே ஒரு வசனத்தை மட்டும் நான் சொல்கிறேன்.
மத்தேயு 25ஆம் அதிகாரம் 40வது வசனம்.
மத்தேயு 25ஆம் அதிகாரம் 40வது வசனம்.
அதற்கு ராஜா பிரதியுத்தரமாக, மிகவும் சிறியவராகிய என் சகோதரரான இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்கிறீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்பார்.
அதற்கு ராஜா பிரதியுத்தரமாக, மிகவும் சிறியவராகிய என் சகோதரரான இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்கிறீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று மெய்யாகவே என்பார்.
இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு நீங்கள் செய்கிற ஒவ்வொன்றும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு செய்ததாக அர்த்தம்.
இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு இல்லாத ஏழை எளிய ஒவ்வொன்றும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு செய்ததாக அர்த்தம்.
இப்படி நீங்கள் செய்தால் உங்களுக்கு என்ன ஆசீர்வாதம் கிடைக்கும் என்று பார்த்தால் மத்தேயு 25ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம்.
இப்படி நீங்கள் செய்தால் உங்களுக்கு என்ன ஆசீர்வாதம் கிடைக்கும் என்று பார்த்தால் மத்தேயு 25ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம்.
அப்பொழுது ராஜா நமது வலது பக்கத்தில் நிற்பவர்களை பார்த்து, வாருங்கள், என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, உலகம் உண்டானது முதல் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள்.
அப்பொழுது ராஜா நமது வலது பக்கத்தில் பார்த்து, வாருங்கள், என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, உலகம் உண்டானது முதல் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற ராஜ்யத்தை கொள்ளுங்கள்.
ஆம் பிரியமானவர்களே, இந்த நல்ல நாளிலே இல்லாதவர்களுக்கு உதவி செய்யுங்கள்.
இந்த நல்ல நாளிலே இல்லாதவர்களுக்கு உதவி செய்யுங்கள்.
உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள்.
உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற பரலோக ராஜ்யத்தை
கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. Wish you happy Christmas. இது உங்களுக்கு. Wish you happy birthday to Jesus. இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு.